சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக புத்தகம். இதில் வந்து அனைத்து விஷயமே இதில் வந்து தாந்திரிக முறையில் ஒரு புத்தகம். இதில் வந்து பூராமே சகலமும் தாந்திரிக முறை, அதுபோல் மந்திரங்கள் உண்டு. தாந்திரிக முறையில் எண் இயந்திரங்கள் நிறையா உண்டு. ரொம்ப அற்புதமான விஷயம். இதில் உள்ள விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக புத்தகம். ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு புத்தகம். நமது யூடியூப் சேனலில் நிறையா நபர்கள் இந்த தாந்திரிக புத்தகங்கள் வாங்கியுள்ளாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூராமே எண் இயந்திரங்கள். சிம்பிளாக ஒரு சாதாரண ஒரு நபர் கூட அந்த எந்திரங்கள் தாய்த்தாவோ அல்லது ஒரு 6க்கு 6 எந்திரமாக நம்மளுக்கு தேடி வரக்கூடிய நபர்களுக்கு செய்து கொடுக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூராமே எண் இயந்திரங்கள் நிறையா உண்டு. சகல பிரச்சனைகளுக்கும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் பூராமே தாந்திரிக முறையில். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம வச்சிருக்கிற நம்ம பதிவு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக புத்தகம் ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறை, ரொம்ப அற்புதமாக இருக்கும். சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த தாந்திரிக முறையிலே செய்து கொடுக்கலாம். பெரிய எந்திரங்கள் நம்மளால் போட்டு செய்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற நபர்கள் இந்த தாந்திரிக முறைகள் பயன்படுத்தலாம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா அப்படி தாந்திரிக புத்தகங்கள் நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். அதுபோல் அந்த புத்தகம் பார்த்திங்கன்னா தாந்திரிக முறையில் இப்போ நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறோம். இந்த தாந்திரிக புத்தகம் வேணும் அப்படின்னா நம்ம தேவைப்படும் நபர்களுக்கு நம்ம கொரியர் செய்வோம்.
சதுரகிரி சுந்தரம் மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு தாந்திரிக புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் நமது வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்கும். நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த புத்தகம் நம்மளுக்கு எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பதிவு செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.